ஓம் சாந்தி. பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, முதன் முதலில் அனைவருக்கும் தந்தையின் சரியான அறிமுகத்தை கொடுத்து கீதையின் பகவானை நிரூபியுங்கள். பிறகு உங்களது பெயர் பிரபலமாகும். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் நான்கு யுகங்களையும் சுற்றி வந்திருக்கிறீர்கள். அதன் வழக்கம் பக்தி மார்க்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எது? பதில்: நீங்கள் நான்கு யுகங்களையும் சுற்றி வந்தீர்கள். அவர்கள் அனைத்து சாஸ்திரங்கள், சிலைகள் போன்றவைகளை வண்டியில் வைத்துக் கொண்டு நாலாபுறமும் ஊர்வலமாக சுற்றி வருகின்றனர். பிறகு வீட்டிற்கு கொண்டு வந்து தூங்க வைத்து விடுகின்றனர். நீங்கள் பிராமணன், தேவதா, சத்திரியன் ஆகின்றீர்கள். இந்த சக்கரத்திற்கு பதிலாக அவர்கள் அவ்வாறு சுற்றி வர ஆரம்பித்து விட்டனர். அதுவும் வழக்கமாகிவிட்டது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை அமர்ந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். யாருக்காவது புரிய வைக்கின்ற பொழுது தந்தை ஒருவர்தான் என்பதை அந்த அளவு தெளிவாக புரிய வையுங்கள். தந்தை ஒருவரா அல்லது பலரா என்று கேட்கக்கூடாது. பலர் என்று கூறிவிடுவர். படைக்கும் இறை தந்தை ஒருவர்தான் என்று கூறியே ஆக வேண்டும். அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஆவார். அவர் பிந்துவாக, அதாவது புள்ளி வடிவில் இருக்கின்றார் என்று முதலிலேயே கூறிவிடக் கூடாது. இதில் குழப்பமடைந்து விடுவர். இரண்டு தந்தைகள் உள்ளனர். லௌகீகம் மற்றும் பரலோகிக்கம் என்பதை முதன் முதலில் நல்ல முறையில் புரிய வையுங்கள். ஒவ்வொருவருக்கும் லௌகீகம் இருக்கவே செய்கிறது. இவரை சிலர் குதா என்றும் சிலர் இறைவன் என்றும் கூறுகின்றனர். இருப்பதோ ஒருவர்தான். அனைவரும் ஒருவரைதான் நினைவு செய்கின்றனர். தந்தைதான் ஸ்வர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் என்ற நம்பிக்கையை முதன் முதலில் உறுதிப்படுத்துங்கள். ஸ்வர்க்கத்திற்கு எஜமானனாக ஆக்குவதற்காக தான் அவர் இங்கு வந்திருக்கின்றார். இதையே சிவஜெயந்தி என்று கூறுகின்றனர்.
ஸ்வர்க்கத்தை படைக்கும் தந்தை பாரதத்தில்தான் ஸ்வர்க்கத்தை படைக்கின்றார் என்பதையும் குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். அதில்தான் தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. ஆக முதன் முதலில் தந்தையின் அறிமுகம் கொடுக்க வேண்டும். அவரது பெயர் சிவன். கீதையில் பகவானின் மகா வாக்கியம் இருக்கிறதல்லவா? முதன் முதலில் இந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி எழுதி வாங்க வேண்டும். கீதையில் பகவானின் மகா வாக்கியம், நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றேன், அதாவது நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகின்றேன். இவ்வாறு யார் ஆக்க முடியும்? அவசியம் புரிய வைக்க வேண்டும். பிறகு பகவான் யார் என்பதையும் புரிய வைக்க வேண்டியிருக்கும். சத்யுகத்தில் முதல் நம்பரில் இருந்த லக்ஷ்மி நாராயணன் தான் பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்பார். பிறகுதான் மற்ற தர்மத்தை சார்ந்தவர்கள் வருகின்றனர். அவர்களுக்கு இவ்வளவு பிறவிகள் இருக்க முடியாது. முதலில் வரக்கூடியவர்கள்தான் எண்பத்தி நான்கு பிறவிகள் இருக்கின்றனர். சத்யுகத்தில் எதையும் கற்றுக்கொள்வது கிடையாது. அவசியம் சங்கமத்தில்தான் கற்றிருப்பர். ஆக முதன் முதலில் தந்தையின் அறிமுகம் கொடுக்க வேண்டும். எவ்வாறு ஆத்மாவை பார்க்க முடியாதோ, புரிந்து கொள்ள முடியுமோ, அதே போன்று பரமாத்மாவையும் பார்க்க முடியாது. அவர் ஆத்மாக்களாகிய நமது தந்தை என்பதை நாம் புத்தியினால் புரிந்து கொள்கின்றோம். அவர் பரம் ஆத்மா என்று கூறப்படுகின்றார். அவர் சைத்தன்ய பாவனமாக இருக்கின்றார். அவர் வந்து பதீத்த உலகை பாவனமாக, அதாவது தூய்மையாக ஆக்க வேண்டியிருக்கிறது. ஆக முதலில் தந்தை ஒருவர் என்பதை நிரூபித்து கூறுவதன் மூலம் கீதையின் பகவான் கிருஷ்ணர் அல்ல என்பதும் நிரூபணம் ஆகிவிடும். குழந்தைகளாகி நீங்கள் நிரூபித்து கூற வேண்டும். ஒரு தந்தைதான் சத்தியமானவர் என்று கூறப்படுகின்றார். மற்ற கர்ம காண்டங்கள் அல்லது தீர்த்த யாத்திரை போன்ற அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களில் இருக்கிறது. ஞானத்தில் இதற்கான வர்ணனைகள் எதுவும் கிடையாது. இங்கு எந்த சாஸ்திரமும் கிடையாது. தந்தை வந்து முழு ரகசியத்தையும் புரிய வைக்கின்றார். முதன் முதலில் குழந்தைகளாகி நீங்கள் பகவான் ஒருவர்தான், அவர் நிராகாரமானவர், சாக்காரமானவர் அல்ல என்ற விஷயத்தில் வெற்றியடைய வேண்டும்.
பரம்பிதா பரமாத்மா சிவ பகவானின் மகா வாக்கியம் ஞானக் கடலானவர், அனைவருக்கும் தந்தையானவர் அவர். ஸ்ரீ கிருஷ்ணர் அனைவருக்கும் தந்தையாக ஆகிவிட முடியாது. தேகத்தின் அனைத்து தர்மத்தையும் விட்டுவிட்டு என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று அவர் யாருக்கும் கூற முடியாது. மிக எளிய விஷயம்தான். ஆனால் சாஸ்திரம் போன்றவைகள் படித்து பக்தியில் உறுதியானவர்களாக ஆகிவிட்டனர். இன்றைய நாட்களில் சாஸ்திரம் போன்றவைகளை வண்டியில் வைத்துக் கொண்டு ஊர்வலம் வருகின்றனர். சிலைகளை கிரந்தத்தையும் வைத்து வலம் வருகின்றனர். பிறகு வீட்டிற்கு எடுத்து வந்து தூங்க வைத்து விடுகின்றனர். நாம் தேவதையிலிருந்து சத்திரியர், வைசியர், சூத்ரராக ஆகின்றோம் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். இந்த சக்கரத்தை சுற்றி வருகின்றோம். சக்கரத்திற்கு பதிலாக அவர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து வீட்டில் வைத்து விடுகின்றனர். அவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கிறது. அந்த நாளில் வலமாக எடுத்து வருகின்றனர். ஆக முதல் முதலில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மகா வாக்கியம் கிடையாது, சிவ பகவானின் மகா வாக்கியம் என்பதை நிரூபணம் செய்து கூற வேண்டும். சிவன்தான் பிறப்பு இறப்பு அற்றவராக இருக்கின்றார். அவர் அவசியம் வருகின்றார். ஆனால் அவரது பிறப்பு தெய்வீகமானது. பாக்ய ரதத்தில் வந்து சவாரி செய்கின்றார். வந்து பதீத்தமானவர்களை பாவனமாக்குகின்றார். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். இந்த ஞானத்தை வேறு யாரும் அறியவில்லை. தந்தை சுயம் வந்து தனது அறிமுகத்தை கொடுக்க வேண்டி இருக்கிறது. முக்கிய விஷயம் தந்தையின் அறிமுகம் ஆகும். அவர்தான் கீதையின் பகவான் ஆவார். அதை நீங்கள் நிரூபணம் செய்து கூறும் பொழுது உங்களது பெயர் மிகவும் பிரபலமாகிவிடும். ஆக அந்த மாதிரியான நோட்டீஸ் பிரிண்ட் செய்து அதில் சித்திரங்களும் வரைந்து பிறகு விமானத்திலிருந்து கீழே தூவ வேண்டும். தந்தை முக்கிய முக்கிய விஷயங்களை புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். முக்கியமான ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிட்டால் போதும், நீங்கள் வெற்றியடைந்து விடுவீர்கள்.
இதில் உங்களது பெயர் மிகவும் பிரபலமாகிவிடும். இதில் யாரும் உங்களிடம் சண்டையிட மாட்டார்கள். இது மிகவும் தெளிவான விஷயமாகும். நான் சர்வ வியாபியாக எப்படி இருக்க முடியும் என்று தந்தை கேட்கின்றார். நான் வந்து குழந்தைகளுக்கு ஞானம் கூறுகின்றேன். வந்து பாவனமாக்குங்கள் என்று அழைக்கவும் செய்கிறீர்கள். படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை கூறுங்கள். தந்தையின் மகிமை தனிப்பட்டது, கிருஷ்ணரின் மகிமை தனிப்பட்டது. சிவபாபா வந்து பிறகு கிருஷ்ணராகவோ அல்லது நாராயணனாகவோ ஆகின்றார் என்பது கிடையாது. எண்பத்தி நான்கு பிறவியில் வருகின்றார் என்பதும் கிடையாது. இந்த எல்லா விஷயங்களையும் புரிய வைப்பதில் உங்களது புத்தி ஈடுபட்டிருக்க வேண்டும். முக்கியமானது கீதை. பகவானின் மகா வாக்கியம் பகவானின் மகா வாக்கியம். ஆக அவசியம் பகவானுக்கு உண்மையான கீதை கூற வாய் தேவை அல்லவா? பகவான் நிராகாராக இருக்கின்றார். ஆத்மா வாயின்றி எப்படி பேச முடியும்? அதனால்தான் நான் சாதாரண உடலை ஆதாரமாக எடுக்கின்றேன் என்று கூறுகின்றார். யார் முதலில் லக்ஷ்மி நாராயணனாக ஆகின்றார்களோ அவர்களே எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து எடுத்து கடைசிக்கு வந்துவிடுகின்றனர். பிறகு அவரது உடலில்தான் வருகிறேன். கிருஷ்ணரின் கடைசி பிறவியிலும் கடைசியில் வருகின்றேன். எப்படியெல்லாம் மற்றவர்களுக்கு புரிய வைப்பது என்று சிந்தனை செய்யுங்கள். ஒரே ஒரு விஷயத்தின் மூலம் உங்களது பெயர் பிரபலமாகிவிடும். படைப்பவராகிய தந்தையை பற்றி அனைவருக்கும் தெரிந்துவிடும். பிறகு உங்களிடத்தில் பலர் வருவார்கள். இங்கு வந்து சொற்பொழிவு செய்யுங்கள் என்று அழைப்பார்கள். ஆகையினால் முதன் முதலில் அல்லாவை பற்றி நிரூபணம் செய்து புரிய வையுங்கள். பாபாவிடமிருந்து நாம் ஸ்வர்க்கத்தின் ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். பாபா ஒவ்வொரு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பின் பாரதத்தில்தான் பாக்யசாலி ரதத்தில் வருகின்றார். இவர் சௌபாகியசாலியானவர். இந்த ரதத்தில்தான் பகவான் வந்து அமர்கின்றார். குறைந்த விஷயமா என்ன? பகவான் இவரிடத்தில் அமர்ந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். நான் பல பிறவிகளின் கடைசியில் இவரிடத்தில் பிரவேசம் செய்கின்றேன்.
ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஆத்மாவின் ரதம் அல்லவா? அவர் சுயம் ஸ்ரீ கிருஷ்ணர் அல்ல. பல பிறவிகளின் கடைசியில் இருக்கின்றார். ஒவ்வொரு பிறவியிலும் முகம், தொழில் போன்றவைகள் மாறிக்கொண்டே இருக்கும். பல பிறவிகளின் கடைசியில் யாரிடத்தில் பிரவேசம் ஆகின்றேனோ அவர் பிறகு கிருஷ்ணராக ஆகின்றார். சங்கம் யுகத்தில் வருகின்றார். நாமும் தந்தையினுடையவராக ஆகி தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகின்றோம். தந்தை கற்பித்து பிறகு கூடவே அழைத்து செல்கின்றார். கஷ்டத்திற்கான வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். ஆக எப்படியெல்லாம் எழுத வேண்டும் என்று சிந்தனை செய்ய வேண்டும். இதுதான் முக்கிய தவறாகும். இதனால்தான் பாரதம் அதர்மமானதாக, ஏழையானதாக ஆகிவிட்டது. தந்தை மீண்டும் வந்து ராஜயோகம் கற்பிக்கின்றார். பாரதத்தை மீண்டும் உண்மையான தர்மமானதாக, செல்வம் மிக்கதாக ஆக்குகின்றார். முழு உலக உண்மை தர்மத்தை சார்ந்ததாக ஆக்குகின்றார். அந்த நேரத்தில் முழு உலகத்திற்கும் நீங்கள்தான் எஜமானர்களாக இருப்பீர்கள். நீண்ட ஆயுளுடன் சுகமாக இருப்பதற்கு வாழ்த்துகிறேன் என்று உலகில் கூறுகின்றனர் அல்லவா? சதா உயிருடன் இருங்கள், அமர் பவ என்ற ஆசிர்வாதம் பாபா கொடுப்பது கிடையாது. அமரராக இருங்கள் என்று சாதுக்கள் கூறுகின்றனர். அமரர்கள் அவசியம் அமரபுரியில்தான் இருப்பார்கள் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். மரண உலகில் அமரர் என்று எப்படி கூற முடியும்? ஆக குழந்தைகள் கலந்து ஆலோசனை நடத்துகிறீர்கள் எனில் தந்தையிடம் வழிமுறைகளை கேட்கிறீர்கள். பாபா முன்கூட்டியே தன் கருத்தை கூறிவிடுகின்றார். அனைவரும் அவர் அவர்களது கருத்துக்களை எழுதி அனுப்பி வையுங்கள். பிறகு ஒன்றாகவும் ஆக்கிக் கொள்ளலாம். முரளியில் எழுதுவதன் மூலம் கருத்துக்கள் அனைவரிடத்திலும் சென்றடைந்து விடுகின்றது. இரண்டு மூன்று ஆயிரம் செலவு குறைந்து விடுகின்றது. இந்த இரண்டு மூன்று ஆயிரம் மூலம் இரண்டு மூன்று சென்டர்களை திறந்துவிட முடியும்.
ஊர் ஊராக சித்திரங்களை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். குழந்தைகளாகி நீங்கள் சூக்ஷ்ம வத்தன விஷயங்களில் அதிக ஈடுபாடு காண்பிக்க கூடாது. பிரம்மா, விஷ்ணு, சங்கர் சித்திரம் இருக்கிறது எனில் இதை பற்றி சிறிதுதான் புரிய வைக்கப்படுகிறது. இவர்களுக்கு பாகம் சிறிதுதான். நீங்கள் செல்கிறீர்கள், சந்திக்கிறீர்கள், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஆகையால் இதில் அதிக ஆர்வம் கொடுக்கப்படுவது கிடையாது. இங்கு ஆத்மாவை அழைக்கின்றனர், அவர்களையும் காண்பிக்கின்றனர். சிலர் வந்து அழவும் செய்கின்றனர், சிலர் அன்பாக சந்திப்பு செய்கின்றனர், சிலர் துக்க கண்ணீர் விடுகின்றனர். இவை அனைத்தும் நாடகத்தில் பாகமாக இருக்கிறது. இதுதான் ஞான உரையாடல் என்று கூறப்படுகிறது. அவர்கள் பிராமணர்களிடத்தில் வேறு எந்த ஆத்மாவையோ அழைக்கின்றனர். பிறகு அவரை போல உடை போன்றவர்களை உடுத்துவர். அந்த சரீரமோ அழிந்துவிட்டது. மற்றபடி ஆடை அணிந்து கொள்வது யார்? உங்களிடத்தில் அந்த வழக்கம் கிடையாது. அழுவதற்கான விஷயமே கிடையாது. ஆக உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆக வேண்டும். எப்படியாவது அவசியம் இடைப்பட்ட சங்கம யுகத்தில்தான் தூய்மையானவர்களாக ஆகிறீர்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை நிரூபணம் செய்யும் பொழுது இவர்கள் சரியாகத்தான் கூறுகின்றார்கள் என்று கூறுவர். பகவான் ஒரு பொழுதும் பொய் உரைக்க முடியாது. பிறகு பலருக்கு அன்பு ஏற்பட்டு விடுகிறது. பலர் வருவார்கள். தகுந்த நேரத்தில் குழந்தைகளுக்கு அனைத்து கருத்துக்களும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. கடைசியில் என்னென்ன நடக்கும் என்பதை பார்ப்பீர்கள். சண்டை ஏற்படும், அணுகுண்டுகளை ஏவுவார்கள். அந்த பக்கம்தான் முதலில் மரணம் ஏற்படும். இங்கு இரத்த நதி பாயும், பிறகு நெய்யாறு பாலாறு ஓடும். ஆரம்பமும் முதலில் அயல் நாட்டில்தான் ஏற்படுகிறது. பயமும் அங்கு இருக்கிறது. எவ்வளவு பெரிய பெரிய ஏவுகணைகளை உருவாக்குகின்றனர். எதை எதையெல்லாம் அதில் கலக்கின்றனர். அது முற்றிலும் ஊரை அழித்து விடுகின்றது. யார் ஸ்வர்க்கத்தின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்தது என்பதையும் கூற வேண்டும்.
ஸ்வர்க்கத்தை ஸ்தாபனை செய்யும் தந்தை அவசியம் சங்கமத்தில்தான் வருகின்றார். இப்பொழுது சங்கமம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். தந்தையின் நினைவுதான் முக்கியமானது என்று உங்களுக்கு புரிய வைக்கப்படுகின்றது. இதன் மூலம்தான் பாவங்கள் அழியும். பகவான் எப்பொழுது வந்தாரோ அப்பொழுது என்னை நினைவு செய்தால் சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள் என்று கூறியிருந்தார். முக்தி தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். பிறகு முதலில் இருந்து சக்கரம் சுற்ற ஆரம்பித்து விடும். தெய்வீக தர்மம், இஸ்லாம், பௌத்த தர்மம். மாணவர்களாகிய உங்களது புத்தியில் இந்த முழு ஞானமும் இருக்க வேண்டும் அல்லவா? குஷி இருக்கிறது. நான் எவ்வளவு வருமானம் செய்கின்றேன்? இந்த அமர கதை அமரர் பாபா உங்களுக்கு கூறுகின்றார். அவருக்கு நீங்கள் பல பெயர்களை வைத்துவிட்டீர்கள். முதன்மையானது தெய்வீக தர்மம். பிறகு அனைவருடையது வளர்ச்சி அடைந்து அடைந்து மரம் வளர்ச்சி அடைந்து கொண்டே செல்கின்றது. பல தர்மங்கள், பல வழிமுறைகள் ஏற்பட்டு விடுகின்றன. இந்த ஒரே தர்மம் ஒரே ஸ்ரீமத் மூலம் ஸ்தாபனை ஆகின்றது. வேறுபாட்டிற்கான விஷயம் கிடையாது, அதாவது மாறுபட்ட விஷயம் கிடையாது. இந்த ஆன்மீக ஞானம் ஆன்மீக தந்தை அமர்ந்து புரிய வைக்கின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு குஷியும் இருக்க வேண்டும். தந்தை நமக்கு படிப்பு கற்பிக்கின்றார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அனுபவத்தில் கூறுவதால் பகவான் நமக்கு படிப்பு கற்பிக்கின்றார், வேறு என்ன வேண்டும் என்ற சுத்தமான அகங்காரம் இருக்க வேண்டும். நாம் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம் எனில் ஏன் குஷி இருப்பது கிடையாது? அல்லது நம்பிக்கையில் எங்கேயோ சந்தேகம் இருக்கிறது. தந்தையின் மீது சந்தேகம் வரவே கூடாது. மாயை சந்தேகத்தில் கொண்டு வந்து மறக்க வைத்து விடுகின்றது. மாயை கண்களின் மூலம் அதிகம் ஏமாற்றுகிறது என்பதை பாபா புரிய வைக்கின்றார். நல்ல பொருளை பார்க்கின்ற பொழுது சாப்பிட வேண்டும் என்று உள்ளம் விரும்புகின்றது. கண்களால் பார்த்த உடனேயே அடிக்க வேண்டும் என்ற கோபம் வந்துவிடுகின்றது.
பார்க்கவில்லையெனில் எப்படி அடிக்க முடியும்? கண்களால் பார்க்கின்ற பொழுதுதான் பேராசை, பற்றுதல் ஏற்படுகிறது. முக்கியமாக ஏமாற்றக்கூடியது கண்களாகும். இதன் மீது முழு கவனம் செலுத்த வேண்டும். ஆத்மாவிற்கு ஞானம் கிடைக்கிறது. பிறகு கெட்ட பார்வை நீங்கிவிடுகிறது. அதற்காக கண்களை எடுத்துவிட வேண்டும் என்பது கிடையாது. நீங்கள் கெட்ட பார்வையை நல்ல பார்வையாக ஆக்க வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிய தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, எனக்கு பகவான் கற்பிக்கின்றார் என்ற போதை மற்றும் குஷியில் சதா இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் சந்தேக புத்தி உடையவராக ஆகக்கூடாது. சுத்தமான அகங்காரத்துடன் இருக்க வேண்டும். இரண்டாவது, சூக்ஷ்மவத்தன விஷயத்தில் அதிக ஆர்வம் காண்பிக்க கூடாது. ஆத்மாவை சத்தோ பிரதானமாக ஆக்குவதற்கான முழுமையிலும் முழுமையான பயிற்சி செய்ய வேண்டும். தங்களுக்குள் கலந்தாலோசித்து அனைவருக்கும் தந்தையின் சரியான அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். வரதானம், நேர்மையுடன் தேர்ச்சி பெறுவதற்காக முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்தி மற்றும் பிரேக் சக்திசாலியாக வைத்துக் கொள்ளக்கூடிய யதார்த்த யோகி ஆகுக. நேர்மையுடன் தேர்ச்சி பெறுவதற்காக முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்தி மற்றும் பிரேக் சக்திசாலியாக வைத்துக் கொள்ளக்கூடிய யதார்த்த யோகி ஆகுக. விளக்கம்: நிகழ்கால நேரத்தின்படி முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்தல் மற்றும் பிரேக் சக்திசாலியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் கடைசியில் நேர்மையுடன் தேர்ச்சி பெற முடியும். ஏனெனில் அந்த நேரத்தின் பிரச்சனையானது புத்தியில் அநேக சங்கல்பங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆக அனைத்து சங்கல்பங்களில் இருந்து விடுபட்டு ஒரே சங்கல்பத்தில் நிலைத்திருக்கும் பயிற்சி தேவை. அந்த நேரத்தில் விஸ்தாரமாக அலையும் புத்தியை நிறுத்தக்கூடிய பயிற்சி தேவை. ஸ்டாப் என்று கூறியதும் நின்றுவிட வேண்டும். எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் புத்தியை ஒரே சங்கல்பத்தில் நிலைக்க செய்ய வேண்டும்.
இதுதான் யதார்த்த அதாவது உண்மையான யோகா ஆகும். ஸ்லோகன்: நீங்கள் கீழ்ப்படிதலுள்ள சேவகர்கள் ஆகையினால் சோம்பேறியாக இருக்க முடியாது. சேவகன் என்றால் சதா சேவையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். நீங்கள் கீழ்ப்படிந்துள்ள சேவகர்கள் ஆகையினால் சோம்பேறியாக இருக்க முடியாது. சேவகன் என்றால் சதா சேவையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அவ்யக்த சமிக்ஞை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். எவ்வாறு ஊசியின் மூலம் இரத்தத்தின் சக்தியை நிரப்பி விடுகின்றனர், அவ்வாறு உங்களது சிரேஷ்ட சக்திகள் ஊசி போன்று வேலை செய்யும். சங்கல்பத்தின் மூலம் சங்கல்பத்தின் சக்தி வந்துவிட வேண்டும். இப்பொழுது இந்த சேவை மிக அவசியமாக இருக்கிறது. தனது பாதுகாப்பிற்காகவும் சுபம் மற்றும் சிரேஷ்ட சங்கல்பத்தின் சக்தி மற்றும் பயமற்று இருக்கும் சக்தி சேமிப்பு செய்யுங்கள். அப்போதுதான் கடைசியில் அழகான மற்றும் எல்லையற்ற காரியத்தில் உதவியாளராகி எல்லையற்ற உலக ராஜ்யத்திற்கு அதிகாரி ஆக முடியும். ஓம் சாந்தி.